வாசிக்கலாம். சங்கீத புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து நம்ம தொடர்ந்து வாசிக்கலாம். கர்த்தருடைய பலம் பலவீனமான நம்மை ரட்சிக்கிறது, நம்முடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறது, உறுதியாக்குகிறது. சங்கீதம் முப்பத்தி மூணுல கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. நல்லா பாருங்க, இந்த கர்த்தர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொள்ளுகிறார் அப்படின்னு சொன்னா அந்த கர்த்தரை தெய்வமாய் கொண்டதான ஜனத்தை என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். இந்த வார்த்தையை நீங்க வாசிக்கும் போது கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜாதி, அதாவது அப்படி கர்த்தரை தெய்வமாக தெரிந்து கொண்ட கூட்டம், கொண்டதான கூட்டம், ஏற்றுக்கொண்டதான கூட்டம் என்று அர்த்தம். ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. அப்ப எந்த ஜனத்தை கர்த்தர் தமக்கு சுதந்திரமாக தம்முடைய பங்காக அவர் தெரிந்து கொள்ளுகிறார் என்று சொன்னால், எந்த ஜனம், எந்த மனுஷன் இந்த கர்த்தரை தெய்வமாக அவர் ஏற்றுக்கொள்ளுகிறானோ, எந்த மனுஷன் இந்த கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிறானோ அவனை அவர் தம்முடைய சொந்த ஜனமாக தெரிந்து கொள்ளுகிறார். அதுதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். பதிமூன்று, கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் கண்ணோக்குகிறார். தெரிந்து கொண்டவர்களை மாத்திரமல்ல, எல்லா மனுபுத்திரர்களையும் கண்ணோக்குகிறார். தான் வாசமாய் இருக்கிற ஸ்தானத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கண்ணோக்கமாய் இருக்கிறார். முதல் வசனம் எப்படி ஆரம்பிக்குது? கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம், அது பாக்கியம் உள்ளது. மாத்திரமல்ல, கர்த்தர் தமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொண்டதான அந்த ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வாசிக்கிறோம். ஆனால் அங்கிருந்து எப்படி பார்க்கிறாரோ, எல்லாரையும் பார்க்கிறார். எல்லார் மீதும் பார்த்தீங்கன்னா கண்ணோக்கமாக இருக்கிறார் தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து. பதினஞ்சாவது வசனம், அவர்களுடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் செய்கைகளை எல்லாம் கவனித்திருக்கிறார். அவருடைய இருதயங்கள் எல்லாம் உருவாக்கி இருக்கிறார். அதாவது அவர்தான் சிருஷ்டித்திருக்கிறார் அவர்களை, அவர்தான் பாதுகாத்து கொண்டு வருகிறார் எல்லா ஜனத்தையும். ஆனால் என்ன பண்ணுகிறார் தெரியுமா? அவரு உருவாக்குனது மாத்திரமல்ல, அவர்களுடைய செயல்களை எல்லாம் கவனித்திருக்கிறார். என்ன திங்க் பண்றான், எப்படி நடந்து கொள்றான், எப்படி எதை ஏற்றுக்கொள்ளுகிறான் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா கவனிக்கிறவராகவும் காணப்படுகிறார். பதினாறு, எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், எந்த சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான். பதினாறாவது வசனம் ரொம்ப வித்தியாசமான ஒரு காரியத்தை சொல்லுகிறது. ராஜா தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான். ராஜாவினுடைய ரட்சிப்பு எப்படி காணப்படும்? பெரிய சேனை வச்சிருந்தானா, நிறைய வெப்பன்ஸ் வச்சிருந்தானா, அதுவும் மாடர்ன் லேட்டஸ்ட் வெப்பன்ஸ் வச்சிருந்தானா, அவனை யாருமே ஜெயிக்க முடியாது, எந்த தேசமும் அவனை மேற்கொள்ள முடியாது என்பதை நீங்கள் அறிந்து இருக்கிறீர்கள். ராஜா அப்படின்னாலே இவ்வளவு சேனை காணப்பட்டது, எதிரியினுடைய சேனை இவ்வளவாய் காணப்படுது, இவனுடைய டாக்டிக்ஸ் இப்படியாய் காணப்படுது, இவனுடைய பரம் பராக்கிரமம் இப்படியாய் இருக்கிறது என்பதுதான் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆராய்ந்து பார்க்கப்படும். ராஜாவினால் மாத்திரமல்ல, எதிரியினாலும் கூட பார்த்தீங்கன்னா அது ஆராய்ந்து பார்க்கப்படும். அப்ப ராஜாவினுடைய வெற்றி அவனுடைய சேனையின் மிகுதியினாலும் சௌரியவான் எத்தனை பேர் இருக்காங்க என்பதின் மூலமாகவும் தான் காணப்படும் என்பதை நீங்கள் உலக பிரகாரமாக அறிந்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த வார்த்தையை சொல்லுகிறது, எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், சௌரியவான் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான் அப்படின்னு சொல்றார். பதினேழு, ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்புவியாது அப்படின்றாரு. வித்தியாசமான வார்த்தை. இதெல்லாம் விசுவாசிக்கிறவங்களுக்கு தான் இந்த வார்த்தை புரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா பெரிய குதிரை படை இருந்தா எந்த சேனைக்குள்ளேயும் பாய்ந்து போயிடலாம். It's so fast, அவ்வளவு ஃபாஸ்டா அது போகும், அவ்வளவு குயிக்கா போகும், எந்த சேனைக்கும் அது பயப்படாது. பார்த்தீங்கன்னா எளிதாக மற்ற சேனைகளை மேற்கொண்டு விட முடியும். ஆனால் வார்த்தை சொல்லுகிறது, ரட்சிக்கிறதற்கு, உன் ஜீவனை காக்கிறதற்கு அந்த குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தால் உன்னை தப்புவிக்க முடியாது என்ற வார்த்தை சொல்லுகிறது. பதினெட்டோ, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவருடைய ஆத்துமாவை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கும். இப்ப எதை குறித்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் இவ்வளவு நேரம்? ஏதோ குதிரையை குறித்து, சேனையை குறித்து, பலத்தை குறித்து பேசிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஆனா ஆண்டவர் எதை குறித்து பேசுறாரு? மனுஷனுடைய ஆத்துமாவின் ரட்சிப்பை குறித்து அவர் பேசுகிறார். மனிதனுடைய ஆத்துமாவின் மீட்பை குறித்து அவர் பேசுகிறார். எப்படி ஆண்டவர் தப்புவிக்கிறார் என்பதை குறித்து அவர் பேசுகிறார். அப்ப தமக்கு பயந்து, அவருக்கு பயப்படணும். தேவன் ஒருவர் உண்டு, அவர்தான் என் ஆத்துமாவை உருவாக்கி இருக்கிறார், என்னை உண்டாக்கி இருக்கிறார், மாத்திரமல்ல என்னை அங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த கர்த்தரை தெய்வமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்படி ஏற்றுக்கொள்ளுகிறவர்களை தான் அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய ஜனமாக அவர் பார்க்கிறார் என்று முதல் வசனம் சொல்லுகிறது. அப்ப அதன் அடிப்படையில் நீங்கள் பார்ப்பீர்கள் சொன்னால் பதினெட்டாவது வசனம், தமக்கு பயந்து, அந்த கர்த்தருக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாவை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும். அந்த ஆத்துமாவை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் என்று சொன்னால் நித்திய அழிவிலிருந்து காப்பதற்கு என்று சொல்லி அர்த்தம். விடுவிக்கவும் நம்முடைய பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு நாள் எல்லாரையும் அழிக்கிற ஒரு பஞ்சம் வரும். எதை குறிக்கிறது தெரியுமா? அது நித்திய அழிவுக்கு முன்பாக நடக்கிறதான ஒரு காரியத்தை குறிக்கிறது. அதாவது கர்த்தருடைய வருகையை குறிக்கிறது. அந்த நாளில அதுல இருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. அப்ப இந்த இடத்துல பஞ்சம் என்று சொல்லும்போது சாப்பாட்டுக்கு இல்லாத பஞ்சம் அல்லது வேத வசனத்துக்கு இல்லாத பஞ்சம் என்பதை குறிக்கல. அந்த பஞ்சம் என்பது பாத்தீங்கன்னா ஒரு அழிவை கொண்டு வருகிறதை குறிக்குது, ஒரு டார்க்னஸை குறிக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா நித்திய அழிவை குறிக்கிறது, கர்த்தருடைய கோபாக்கினையை குறிக்கிறதா இருக்குது. அப்ப பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும். புரியலனா எப்படி நோவாவை காத்தாரோ அப்படி, எப்படி லோத்தை காத்தாரோ அப்படி என்று எடுத்துக்கொள்ளுங்க. அப்ப பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. யார் மேல? கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட அந்த மனுஷன் மேல. தன்னுடைய பலத்தை ஆண்டவர் தன்னுடைய பலத்தை நம்பாதபடி கர்த்தரை நம்புகிற அந்த மனுஷனை குறித்து இந்த வார்த்தை சொல்லு, தன் பலத்தின் மிகுதியால தப்பான், ரட்சிக்கப்பட முடியாத ஒரு காரியம் உண்டு என்று சொன்னால் முக்கியமாக நம்முடைய ஆத்மாவின் ரட்சிப்பை குறிக்கிறதா இருக்கிறது. அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகவுமானவர். இருபத்தி ஓராம் வசனம், அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பி இருக்கிறபடியால். அவருடைய பரிசுத்த நாமம்னா என்னது? முதல் வசனத்துல போய் வாசிக்கிறீங்க, கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம். அப்ப அவருடைய பரிசுத்த நாமம்னா என்ன? கர்த்தர் அவருடைய பரிசுத்த நாமம். அப்ப புதிய ஏற்பாடு இயேசு Christ வை கர்த்தர் என்று நீ அறிக்கை செய், அவரை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிறது என்று சொன்னால் அந்த கர்த்தருடைய நாமம் யாரை குறிக்கிறது சொன்னால் கர்த்தராகிய இயேசு Christ வை குறிக்கிறது. அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பி இருக்கிறபடியால், அதாவது கர்த்தரை தெய்வமாய் ஒருவன் அறிந்திருக்கிறான் என்று சொன்னால் இயேசு Christ வை அன்றி வேறொரு தெய்வம் இல்லை என்று சொல்லி வைராக்கியம் பாராட்டுகிறவன், அப்படியாக இந்த தெய்வத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறவன், அந்த தெய்வம் எனக்காக ரட்சிக்கிறதற்காக, குதிரை என்னை ரட்சிக்காது, என் சேனை என்னை ரட்சிக்காது, என் பலம் என்னை ரட்சிக்காது, ஆனால் என் ஆத்மாவை ரட்சிக்கிறதற்காக என்னுடைய கர்த்தராகிய தேவனே எனக்காய் மனிதனாக வெளிப்பட்டார். ஆனபடினாலே இயேசு Christ வை என்னுடைய தேவன் என்று நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், அவரை அன்றி வேறொரு தேவன் இல்லை என்று அறிக்கை பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறவன் தான் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறதான மனுஷனாக, ஜாதியாக, பரிசுத்த சந்ததியாக காணப்படுகிறான் என்று அர்த்தம். அப்ப பதினு இருபத்தோராம் வசனத்தை என்ன சொல்லுகிறார்? அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பி இருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களி கூறும். இதுதான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், இதுதான் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும், இதுதான் நீ ரட்சிக்கப்பட்டிருக்க என்கிற தைரியத்தை உனக்கு கொடுக்கும் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது.